சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு அபிராமி அந்தாதி. அபிராமி அந்தாதியை பத்தி நம்ம வந்து புதுசா யாரும் ஒன்றும் எடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம வந்து அவ்வளவு விஷயங்கள் நம்ம வந்து அபிராமி அந்தாதியை பத்தி நிறைய சிந்தனை பண்ணியிருப்போம். நம்முடைய முந்தைய பதிவுகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இந்த அபிராமி அந்தாதியை பத்தி நிறைய பண்ணியிருப்போம். இருந்தாலும் இப்ப வந்து நம்ம அபிராமி அந்தாதி இது உருவான வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது. அபிராமி பட்டர் நூலாசிரியர் உருவான அந்த ஒரு வரலாறு இதுவும் நம்ம எல்லாரும் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். நம்மளும் ஏகப்பட்ட இதுவும் வந்து நம்ம முந்தைய பதிவுகள்ல நிறைய செஞ்சிருக்கோம், சிந்தனை பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு பாடலாக பார்த்துட்டு அப்படியே அந்த பாடலுக்குரிய விளக்கங்களை இனி வரும் காலங்கள்ல நம்ம வந்து சிந்தனை செய்ய போறோம். இப்போ இன்னைக்கு அபிராமி அந்தாதியை ஒண்ணு ஒண்ணா நம்ம வந்து பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். அபிராமி தாயார் திருவடிகள் போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அபிராமி அந்தாதி. இந்த அபிராமி அந்தாதியினுடைய நூல் ஆசிரியர் அபிராமி பட்டர். இதற்கு விளக்க உரை நிறைய பேர் எழுதியிருக்காங்க. ஒரு ஒரு காலகட்டத்துல ஒரு ஒருத்தர் விளக்க உரை எழுதியிருக்கிறாங்க. நூல் ஆசிரியராக அபிராமி பட்டர் வராரு. இது அபிராமி அந்தாதி தோன்றிய வரலாறு நம்ம எல்லாருக்குமே தெரிந்ததுதான். இன்னைக்கு நம்ம அபிராமி அந்தாதியில முதல் பாடலான கணபதி காப்பு, கணபதி காப்பை பார்த்துட்டு அதற்குரிய விளக்கத்தையும் பார்க்கலாம். இந்த அந்தாதி அப்படின்னு சொன்னாலே என்னன்னா, எதுல வந்து ஒரு பாடல் ஆரம்பிச்சு எதுல முடிக்கிறது அப்படின்னு இருக்கு. இப்ப அபிராமி அந்தாதியவே எடுத்துப்போமே. முதல் பாடல் வந்து பாத்தீங்கன்னா உதிக்கின்ற செங்கதிர் அப்படின்னு ஆரம்பிச்சு அந்த முதல் பாடல் வந்து முடிக்கிற வரி எது எந்த வரியில முடிக்குதுன்னா விழித்துணையே, அதாவது துணை அப்படிங்கிற வரியில முடியுது. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது பாடல் எப்படி ஆரம்பிச்சிருக்குன்னா துணையும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்குது. அதாவது எதுல முடியுதோ அதுலதான் வந்து அடுத்த வரியை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆரம்பிக்கிறது. இது பேர் தான் வந்து அந்தாதின்னு சொல்றது. அதாவது உதிக்கின்றன்னு முதல்ல ஆரம்பிச்சதுல நூறாவது பாட்டு முடியும் பொழுதும் வந்து பாத்தீங்கன்னா என் நெஞ்சில் எப்பொழுதும் உதிக்கின்றனவே அப்படின்னு சொல்லிதான் நூறாவது பாடலும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா முடியும். அப்ப எதுல ஆரம்பிக்குதோ அதுலயே முடியறது. இது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த அபிராமி அந்தாதியில ரொம்ப அற்புதமாக அபிராமி பட்டர் அம்பாளினுடைய அனைத்து திருவிளையாடல்களையும், அம்பாளினுடைய திருமேனியை பத்தியும் அம்பாளினுடைய திருவிளையாடல் திருவிளையாடல்கள் பத்தியும் ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லியிருக்கிறாரு. அதாவது தேவி பாகவதம்னு சொல்லுவாங்க. அம்பாளினுடைய சிறப்புகளை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு நூல் தேவி மகாத்மியம். அதற்கு இணையான ஒரு தமிழ் நூல் ஒண்ணு உண்டா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அதுதான் நம்ம அபிராமி அந்தாதி. இந்த அபிராமி அந்தாதியில சொல்லாத விஷயங்கள் வேற எதுலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சொல்லப்படலை. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த நூலாக இந்த அபிராமி அந்தாதி விளங்குகிறது. அந்தாதி அப்படின்னு சொன்னாலே நமக்கு எல்லாருக்கும் வர்றது அபிராமி அந்தாதி தான். அதற்கு அடுத்தது கந்தர் அந்தாதி இருக்கு. இருந்தாலும் ரொம்ப எல்லாருக்கும் ஃபேவரட்டா இருக்கிறது, எல்லாருக்கும் தெரிஞ்சது அதுதான் அபிராமி அந்தாதி. அதுலயே நம்ம சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா பாடினதுதான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் அபிராமி அந்தாதியில. சரி, இன்னைக்கு வந்து நம்ம முதல் பாடலான கணபதி காப்பை வந்து பார்ப்போம். அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதுல வந்து விநாயக பெருமான முன்னிறுத்தி வழிபாடு பண்ணுவதுங்கிறது நம்ம இதுல எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மரபு. அதுபோல இந்த கணபதி காப்பு அப்படின்னு சொல்லி அபிராமி பட்டரும் நம்ம விநாயக பெருமானையே முன்னிறுத்துறார். அதாவது விக்னங்கள் ஏதும் இன்றி நல்ல விதமாக எல்லாமே நமக்கு வந்து நல்லதா அமையணும் அப்படிங்கிறதுக்காக செய்யப்படக்கூடியதுதான் இந்த ஒரு விநாயகரினுடைய வழிபாடு. அந்த வழிபாடை இந்த இடத்துல ஆரம்பிச்சு அபிராமி பட்டர் ரொம்ப சிறப்பாக நம்ம எல்லாருக்கும் ரொம்ப அற்புதமாக கொடுத்திருக்கிறார். சரி, இதுல அவர் விநாயகரை எப்படி சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த முதல் வார்த்தையை என்ன சொல்றார்? தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் அப்படின்னு சொல்லிதான் இந்த முதல் வார்த்தையே வார்த்தையவே அவர் வந்து சொல்றார். சரி, இதுல கொன்றை, இது ஒண்ணு ஒண்ணா நம்ம அப்படியே பிரிச்சு பார்க்கலாம். கொன்றை அப்படிங்கிறது ஒரு பூ, செண்பக பூ அப்படிங்கிறது அதுவும் ஒரு பூ. இது ரெண்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இறை வழிபாட்டுக்கு பயன்படுகிறது. அப்ப இது எந்தெந்த வழிபாடு அப்படிங்கிறத சொல்றாரு. தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார் தம்பாகத்து உமை மைந்தனே. இதை இந்த இடத்துல பார்க்கும்பொழுது வரி வந்து ஒரே வரியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இதுலயே ரெண்டு பொருள் வந்து இருக்கு. அதாவது என்னன்னா, கொன்றை மாலை, இந்த கொன்றை மாலை வந்து யார் அணிந்திருப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவபெருமானுக்கு உரியதுதான் இந்த கொன்றை மாலை. இதை வந்து திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் அவருடைய கோளறு திருப்பதிகம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நவக்கிரகங்களால எந்த விதமான தோஷங்களும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கோளறு பதிகத்தை எல்லா அடியார்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஓதிக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்த பதிகம் இந்த கோளறு பதிகம். இந்த கோளறு பதிகத்துல ரொம்ப அற்புதமா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஞானசம்பந்தர் ஈசன் வந்து எப்படி வந்து கொன்றை மாலை அணிந்திருக்கார் அப்படிங்கிறத தெள்ள தெளிவா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சொல்லி காட்டியிருக்கார். அதை தான் வந்து இங்க அபிராமி பட்டரும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா முதல் இதுல வந்து சொல்றாரு, தாரமர் கொன்றை அப்படின்னு சொல்லிட்டு கொன்றை மாலை அணிந்திருக்கார். இது வந்து ஈசனை குறிக்கக்கூடியது. அதற்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா செண்பகப்பூ மாலை. பொதுவா வந்து செண்பகப்பூ இறைவனுக்கு ரொம்ப பிடித்தம் அப்படின்னு சொன்னாலும் விநாயகருக்கும் ரொம்ப பிடித்தம் செண்பகம் பூ மாலை. அதற்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு ரொம்ப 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 ஆத்மார்த்தமா இருக்கிறது இந்த செண்பகப்பூ. அதனாலதான் இந்த இடத்துல ரெண்டாவதா அம்பாளை வைக்கிறார். முதல்ல சிவபெருமானை வச்சு ரெண்டாவதா அம்பாளை வச்சுட்டு அதுக்கு அடுத்தது அது என்ன ஊருங்கிறத சொல்றாரு. ரெண்டு பேருடைய மாலையை சொல்லிட்டு அடுத்தது ஊரை சொல்றாரு. ஊர் என்ன அப்படின்னாக்கா தில்லை. தில்லைங்கிற ஊர் வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரம் அப்படிங்கிறது தான் தில்லை அப்படிங்கிறத சொல்றாரு. சொல்லிட்டு அந்த தில்லையில் வீற்றிருக்கக்கூடிய கூத்த பெருமானுக்கு இடபாகத்தில் அமைந்த உமையவள் அப்படின்னு சொல்லி அம்பாளை வந்து எப்படி உருவகப்படுத்துறாருங்கிறத இதுல நம்ம தெள்ள தெளிவா பார்க்கலாம். கொன்றை மாலை அணிந்தவர் சிவபெருமான். அந்த சிவபெருமான் இருக்கிற ஊரு சிதம்பரம் தில்லை. அந்த சிவபெருமானுக்கு இடபாகத்துல அமைந்திருக்கக்கூடியவர் உமாதேவியார். அந்த உமாதேவியாரினுடைய புதல்வனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது சொல்றாரு, உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்பொழுதும் என் சிந்தையுள்ளே காரமர் பேணி கணபதியே நிற்க கட்டுரையே. இது அப்படியே ஒரு வரி, அது இது பார்க்கும்போது நாலு வரியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இது ரெண்டே வரி தான். இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இதை அப்படி பிரிச்சு பார்க்கணும். அது சேர்த்து பார்த்தா ஒரு இதுவா இருக்காது, பிரிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி இதுவா வரும். இப்ப என்ன சொல்றாருன்னா, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. அதாவது இப்ப கணபதிங்கிறத உருவகப்படுத்துறாரு. அப்ப உருவகப்படுத்தும் போது என்ன சொல்றாருன்னா, கரு நிறம் பொருந்திய கணபதியே அப்படிங்கிறாரு. அவர் வந்து கருப்பா இருக்கார் அப்படிங்கிறத சொல்றாரு. சொல்லிட்டு உலகு ஏழும் பெற்ற, அதாவது ஏழு உலகங்களையும் பெற்ற சிறப்பு மிக்க தேவியான அபிராமி தேவி, அந்த அபிராமி அந்த அபிராமி மேல் நான் பாட போறேன். என்ன பாட போறேன்? அந்தாதி பாட போறேன். இந்த அபிராமி அந்தாதி என்னுடைய நெஞ்சத்தில் எப்பொழுதும் நிலைத்திருக்கணும், அதற்கு நீ அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சூப்பரா இந்த இடத்துல சொல்லியிருக்க. இது வந்து அதாவது தமிழை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப அப்படியே அந்த காலத்துக்கு ஏற்ப தமிழ் அப்படியே மாறிக்கிட்டே வரும். அதாவது தேவாரத்துல இருக்கக்கூடிய தமிழ் வேற, திருவாசகத்துல இருக்கக்கூடிய தமிழ் வேற, திருப்புகழ்ல இருக்கக்கூடிய தமிழ் வேற, இதுல இருக்கக்கூடிய தமிழ்ங்கிறது ரொம்ப வேற. அன்னைக்கு நீங்க அதை நல்ல உள்ள போய் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த திருமுறைகளையும் திருப்புகளையும் ஆஹ் திருவாசகத்தையும் நீங்க நல்லா படிச்சு பார்க்கும்போது அந்த தமிழ் வந்து எப்படி அந்த காலத்துல வந்து அவங்க வந்து எடுத்து அதை எப்படி அவ்வளவு அழகா கொண்டுட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது கொஞ்சம் எடுத்து பார்க்கும்போது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சரி, இப்ப இந்த ரெண்டு வரியில அப்படியே ரொம்ப சூப்பரா சொல்லிட்டாரு. தாரமர் கொன்றை செண்பக மாலை சாத்தும் தில்லை ஊரார் தம் பாகத்து உமை மைந்தனே. இதுதான் முதல் வரி. என்ன சொல்றாரு? கொன்றை பூ அணிந்த சிவபெருமான், அவர் இருக்கக்கூடிய ஊர் தில்லை. அந்த தில்லையில சிவபெருமானுக்கு இடபாகத்துல செண்பகப்பூ மாலை அணிந்திருக்கக்கூடியவர் உமாதேவியார். அந்த உமாதேவியாருக்கு தோன்றிய புதல்வனே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ரெண்டாவது வரியில சொல்றாரு. உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே தாரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. அதாவது ஏழு உலகங்களையும் பெற்ற மிகச்சிறந்த தேவியாக விளங்கக்கூடிய அபிராமி தேவியே, அந்த அபிராமி தேவியினுடைய புதல்வனான கணபதி யாரு? கருமை நிறம் பொருந்திய கணபதியே, இந்த அபிராமி தேவியின் மேல் நான் வந்து ஒரு அந்தாதி பாட போறேன். இந்த அந்தாதி எப்பொழுதும் என் நெஞ்சத்தில் நிலை நிற்க நீ அருள் புரிய வேணும் அப்படின்னு சொல்லி கணபதி காப்ப ரொம்ப பிரமாதமா அபிராமி பட்டர் நமக்கெல்லாம் எடுத்து கொடுத்திருக்கிறார். சரி, இன்னைக்கு வந்து கணபதி காப்பை வந்து நம்ம சிந்தனை பண்ணோம். இனி வருங்காலங்கள்ல அபிராமி அந்தாதியில ஒரு ஒரு பாடல்களையும் நம்ம வந்து தனித்தனியா எடுத்து பாடி அதற்குரிய விளக்கங்களையும் நம்ம வந்து சிந்தனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அபிராமி அந்தாதி பத்தி சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கு இறைவனுக்கு நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அபிராமி தாயார் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க.